Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் உன் சாயப்பா இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் வாக்கை நம்பிக்கையோடு கேட்க வந்த உனக்கு அடுத்த நொடி ஒரு ஆச்சரியத்தை கொடுக்க இருக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு பிள்ளைகளின் மனதிலும் அன்பை சுமந்து கொண்டு சேர்த்து வைக்க முடியாமல், சேர முடியாமல் தவிர்த்து வருவது என்னால் பார்க்க முடியவில்லை. இன்று அதனால் நான் ஒரு வாய்ப்பை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இன்று இப்பொழுது என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு அடுத்த நொடியே யார் யார் யாரை விரும்புகிறார்களோ மனதிற்கு ஏற்ற வாழ்க்கையை, மனதிற்கு ஏற்ற துணையை அடுத்த நொடி கண்களில் கண்டு ஒன்றாக சேரும் வாய்ப்பை நான் கொடுக்கப் போகிறேன். அன்பிற்காக ஏங்குவது எத்தனை ஆழமான வழி என்பதை நான் உணர்வேன். அன்பு கிடைக்காமல் யார் என் மீது அன்பு வைப்பார்களோ அவர்களுக்காக அனைத்தையும் கொடுத்து வாழ்ந்தவன் நான். இப்போதும் என் மீது அன்பு வைத்தவர்களுக்காக எதையும் செய்ய காத்திருப்பவன் நான். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு அன்பிற்காக ஏங்கும் நிலை வரக்கூடாது. வாழ்க்கை இல்லை என்று வருத்தப்படக்கூடாது. இதோ இந்த நொடியிலிருந்து அடுத்த நொடி நீ விரும்பும் நபரை உன் கண்களுக்கு முன்னால் கண்டு மனதில் இருப்பதை தெரிவித்து ஒருவருக்கொருவர் ஒன்று சேர்த்து வாழ்க்கையை சுகமாக தொடங்க இன்று அனைத்து ஆசைகளையும் கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கை இன்று அதிசயத்தை காணப்போகிறது, அற்புதத்தை தொடப்போகிறது, ஆச்சரியத்தை உன் கண்களால் இப்பொழுது பார்க்கப் போகிறாய். இத்தனையும் நடக்குமோ என்று கடுகளவு சந்தேகம் வேண்டாம். நடந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு கேட்டுப்பார். நடப்பது உனக்கு புரிய வரும் குழந்தையே. வாழ்க்கையில் நம்பியவர்கள் மட்டும்தான் வெற்றி அடைவார்கள். நம்பிக்கை இல்லாமல் சந்தேகத்தோடு இருப்பவர்கள் ஒரு அடி கூட உயர முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு என் மீது மட்டுமல்ல, நீ யார் வாழ்க்கை துணையாக இருக்கின்றாயோ அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை உயரும் நிலைக்கு செல்லும். அதை பிடிக்காதவர்கள்தான் நம்பிக்கையை இழக்கச் செய்ய ஆயிரம் சொல்வார்கள். அதையெல்லாம் நம்பாமல் நம்பிக்கையோடு உன் வாழ்க்கை துணையின் கரங்களை இறுக பிடித்து கொண்டு உன் வாழ்க்கையில் வெற்றிகளை நோக்கி இருவரும் நடங்கள். வெற்றி மாலை சூடிக்கொண்டு ஒருவருக்கொருவர் மனமாக உணர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பாச பிணைப்பால் இணைந்து கொண்டு ஒருவரின் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தால் எவராலும் இங்கே பிரிக்க முடியாது என்ற நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொள். உன் சாயப்பா உனக்காக இருக்கின்றேன். அடுத்த நொடி உன் மனம் விரும்பும் உறவு உன் கண்களில் படும். உன் வாழ்க்கை சரியாகி உன் வாழ்க்கை இணையும் நேரம் வந்துவிட்டது. மன மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். யார் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிப்பார், நான் இருக்கின்றேன், தைரியமாக இரு என்று கூறிப்பார். அடுத்த நிமிடம் அன்பின் அடிமையாக இருப்பார்கள். யாரையும் விட்டு விடாதே. உன் அன்பை வைக்கவும் தகுதி இருக்கின்றதோ என்று பார்த்து வை. நம்பிக்கை துரோகிகளுக்கு அன்பு வைத்தால் அது வீணாகிவிடும். நல்ல மனிதர்களை அருகில் வைத்துக்கொண்டு உன் துணையோடு நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.